கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு, அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். ஆமென். இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா போவாசை குறித்து நகோமி ரூத்திடம் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில நீங்க பார்த்தீங்கன்னா நகோமி சொல்றாங்க ரூத்துக்கிட்ட, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று அறிய மட்டும் நீ பொறுத்திரு, ஏன்னா போவாஸ் வந்து உனக்காக செயல்பட துவங்கி விட்டார், அதனால அவர் அதை முடிக்கும் முன்னாடி இளைப்பாற மாட்டார் என்று சொல்லி நகோமி வந்து ரூத்துட்ட என்ன சொல்றாங்க சொல்றாங்க. இந்த போவாஸ் வந்து யாருக்கு முன்னடையாளமாக இருக்கிறார் பழைய ஏற்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக இருக்கிறார். ஆமென். அப்போ பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட ரூத்தை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்களை அர்ப்பணித்து அவர்கிட்ட உங்கள் காரியங்களை சாட்டி விட்டு அந்த காரியம் என்னமாய் முடியும் என்று முடிவுக்காக காத்திருந்து பொறுத்திருக்கிற ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். அப்படி நீங்கள் இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க, வாக்குத்தத்தமாக. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார் உங்ககிட்ட, நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட சாட்டி விட்டுட்டு அமைதியாக இந்த காரியத்துல என் தேவன் எனக்கு ஒரு நீதி செய்வார், நியாயம் செய்வார், முடிவு கொடுப்பார், இதுல இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வருவார் என்று சொல்லி அவரையே நம்பி பொறுத்து காத்திருக்கிற அந்த காரியங்களை தேவன் கரங்களில் எடுக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எடுத்து என்ன செய்ய போகிறாராம், அந்த காரியத்தை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ற வரைக்கும் அவர் இளைப்பாற மாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு வாக்குத்தத்தமாக இதை தேவன் கொடுக்கிறார். நம்ம சில பேரை பத்தி சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? சில பேரை பத்தி சொல்லுவோம், ஆஹ் அவங்க அவங்க வந்து ஒரு காரியத்தை வந்து கையில் எடுத்தாங்கன்னா அதை முடிக்காம ஓயவே மாட்டாங்க. ஒரு வேலையை அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நிறுத்தவே மாட்டாங்க. அதை முடிச்சாதான் அவங்களுக்கு திருப்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி சில பேரை குறித்து நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க ஒப்பு கொடுத்த அந்த காரியங்களை, நீங்க எதெல்லாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து அந்த காரியங்களுடைய முடிவை நோக்கி காத்திருக்கிறீங்களோ அந்த காரியங்கள்ல கர்த்தர் இளைப்படையாமல் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இளைப்பாறாம என்ன செய்ய போறாராம், அந்த காரியங்களை தீவிரமாய் உங்களுக்காக செய்து முடித்து அப்படிப்பட்ட ஒப்பு கொடுத்து நீங்க காத்திருக்கிற பொறுத்திருக்கிற காரியங்கள்ல முடிவுகளை உண்டாக்க போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணா முடிக்க மாட்டாங்க, முடிச்ச முடிக்காம ஓய மாட்டாங்க அப்படின்னு சில பேரை குறித்து நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப ஆண்டவருடைய நாமத்தை குறித்து இங்க சொல்லப்படுகிறது. அவர் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் தான் உங்க காரியங்கள்ல டிலே இருக்கும். அவர் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் தான் உங்க காரியங்கள்ல நீங்க பொறுத்திருக்க வேண்டியதா இருக்கும். அவர் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் தான் நீங்க காத்திருக்க வேண்டிய காலமாய் இருக்கிறது. ஒன்ஸ் அவர் உங்களுடைய வழக்குகளை, உங்களுடைய காரியங்களை அவர் கரத்துல எடுத்து விட்டார் அப்படின்னா அதை செய்து முடிக்கும் முன்பதாக அவர் என்ன செய்ய மாட்டார்? இளைப்பாற மாட்டார். உங்களுக்காக இளைப்படையாமல் இளைப்பாறாமல் வேலை செய்வதற்காக, உங்களுக்காக அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்காக உங்கள் அன்பின் தேவன் அதை துவங்கிவிட்டேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அமேன். அதை அப்படியே விசுவாசிங்க. எனக்காக நான் ஒப்பு கொடுத்த காரியங்களை இன்றைக்கு நீங்க துவங்கிட்டீங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீங்க துவங்கின காரியத்துல பல முடிவுகளை நான் என்ன செய்ய போறேன், பார்க்க போகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் இல்லையா, நிச்சயமான முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காரு தானே. அடுத்து பாருங்க, நீங்க எதிர்பார்த்த முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்துக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ நிச்சயமா உங்களுக்கு முடிவை கொடுப்பாரு. நீங்க எதிர்பார்த்த முடிவை கொடுப்பார். சமாதானமான முடிவுகளை கட்டளையிட போகிறார். அதிசயமான ஆச்சரியமான உங்களையே ஆச்சரியப்படுத்துகிற பல முடிவுகளை தேவன் உங்க காரியங்கள்ல கொடுத்து கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். ஆமென். அதனால் இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்காக, உங்கள் காரியங்களுக்காக, உங்கள் வழக்குகளுக்காக செயல்பட துவங்கிவிட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். துவங்கினவர் அதை முடிக்காமல் ஓயமாட்டேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் இருதயம் ஒருவேளை இளைப்படைந்து காணப்படலாம். நெடுங்காலமாய் காத்திருக்கிறது நிமித்தமாக, பொறுத்திருக்கிறது நிமித்தமாக இளைப்படைந்து காணப்படலாம். இளைப்படைந்த உங்கள் இருதயத்திற்காக தேவன் இளைப்படையாமல் இளைப்பாறாமல் செயல்பட தேவன் துவங்கிவிட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். துவங்கினவர் சடுதியாய் காரியங்களை செய்து முடித்து உங்களுக்கு நன்மையான முடிவுகளை உங்கள் காரியங்கள்ல கொண்டு வந்து சேர்ப்பார். நீங்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தையின்படி நெடுங்காலமாய் உமக்காக காத்திருந்து உம்மிடத்துல காரியங்களை ஒப்புவித்து பொறுத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு ஒரு நற்செய்தியை கொடுத்திருக்கிறீர். இன்றைக்கு அந்த காரியங்களை, வழக்குகளை எல்லாம் உம்முடைய கரங்களில் எடுத்து அது அதுக்கான காரியங்களை துவங்கிவிட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரப்பா. துவங்கின நீர் ஓயாமல் இளைப்பட இளைப்படையாமல் ஆண்டவரே இயேசப்பா இளைப்பாறாமல் நீர் செயல்பட போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்படியாய் செயல்பட்டு பிள்ளைகள் காத்திருக்கிற காரியங்கள்ல நல் முடிவுகளையும் சமாதானமான முடிவுகளையும் எதிர்பார்த்த முடிவுகளையும் அதிசயமான ஆச்சரியமான மகிழ்ச்சியை தருகிற முடிவுகளை நீர் கொடுத்து உந்த நாமத்துக்கு மகிமையை உண்டு பண்ண போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி நன்றிகள். இந்த வாரத்திலிருந்து இந்த வார்த்தையின்படி நீர் செயல்பட துவங்கி விட்டபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகன மகிமைகளை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்காக செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள்.
ஆமேன்.